ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்றும் நீ கடந்த பாதையை நினைவில் கொள். எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்று உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருகிறது என்று நினைத்து மனவேதனைப்படாதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே குழந்தையே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தான் அதை தப்பாக புரிந்து கொள்கிறார்களே என்று புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்தல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியாக அமைதி பெற்று வாழ்வதற்காக. கவலைகளை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் வாழ்க்கையில்தான். அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நன்றாக இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழுங்கள். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ணங்கள் அலைகளாய் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பியுங்கள். மாற்றமே வராமல் போவதில்லை. எல்லாவற்றையும் நல்ல எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பது உண்மை. உன் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல வளமுடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் குழந்தையே, பொறுமை என்ற இரண்டு நாணயங்களை நீ சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நீயோ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்பொழுது உள்ள நிலையில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பது போன்று தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பது இல்லை, நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டது வெறும் வார்த்தை இல்லை. அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. அவற்றின் மீது நம்பிக்கை வை குழந்தையே. இன்று முதல் நீடித்த பொறுமையும் கைகொள்ளு. கஷ்டத்தை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். நான் உன்னுடனே உன் அருகிலே இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னிடம் கேட்ட வேண்டுதல்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நான் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பேன்.
செல்லமே, நீ யாரையும் தேடி போக வேண்டாம். உன்னை தேடி அனைத்தும் வரும். இதோ உன் அப்பா வந்து விட்டேன். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காகவே. இனி உன் வாழ்வில் எந்த சங்கடமும் இல்லை. உன் வழியில் இனி எந்த தடையும் இல்லை. மாபெரும் வெற்றி உனக்கே. நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? கலங்காதே குழந்தையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் செல்லமே. விடியலுக்காக காத்திருக்கும் உனக்கு வெற்றி நிச்சயம். என்னிடம் வந்த பிறகு நீ அழக்கூடாது. உனக்கு ஆறுதலும் நானே, உனக்கான மாறுதலும் நானே. செல்லமே, நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுள்ளே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை களைய மாட்டேனா என்ன? உன் வேண்டுதலை நான் என்றும் அலட்சியப்படுத்தியதில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வது என்னால் தாங்க முடியவில்லை. உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று உறங்காமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்தியது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாதது போல இப்பொழுது உணர்கிறாய். பிள்ளையே, அனைத்தையும் நான் அறிவேன் செல்லமே. உன் மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கையை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். ஆனால் நீ கலங்காதே. உன் அப்பா உன் துன்பங்களை நீக்கி உன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ வைப்பேன். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உன் துன்பங்கள் அனைத்தும் பனி போல் கரைவதை நீ கண்கூடாக பார்ப்பாய். உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக உருவாக்குவேன். நீ சந்தோஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. என் அருள் பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்ட விட மாட்டேன். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். இனி நீ எதற்கும் கவலைப்படாதே, எதற்கும் கண் கலங்காதே. நான் உன் தாய்க்கே தாயானவள். நீ உன் தாயை மறந்தாலும் நான் எப்படி உன்னை மறப்பேன்? நிச்சயம் மறக்க மாட்டேன். இந்த உலகில் சத்தியம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, நோக்கம் ஆகிய அனைத்திற்கும் சான்றாக நான் பிறவி எடுத்துள்ளேன். இந்த உலகில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணையாக இருக்கிறேன். நீ ஒரு விஷயத்திற்காக தேடிக்கொண்டு இருக்கிறாய். தேடி தேடி அலைந்தது போதும், சற்று ஓய்வு எடு. தேடுவது உன்னை தேடி வரச் செய்ய உன் அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நீ பொறுமையாக காத்திரு. காலம் கனியத்தான் போகிறது. உன் நெஞ்சத்திற்கு நிம்மதியும் மனதிற்கு நிறைவும் ஆத்மாவிற்கு ஆனந்தமும் கிடைக்கப் போகிறது. உன் கிரகம் என் அனுகிரகத்தால் சரியாகி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் குழந்தையே. உன் துன்பங்கள், துயரங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி என் ஆசீர்வாதங்களை பெற்று அளவில்லாத அன்பையும் பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் செல்ல பிள்ளையே, உன் குழப்பங்களுக்கு என் வார்த்தைகள் நிச்சயம் உன் மனதிற்கு நிம்மதியை தரும். வார்த்தைகள் மட்டும் அல்ல, என் வாக்குகளும் உன் வாழ்வில் பலித்தே தீரும். நீ விரும்பிய அனைத்தையும் பெறத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாக வாழப் போகிறாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே குழந்தையே, புதிய கணக்கை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சி செய். புதிய வாழ்க்கை ஆரம்பமாகும். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் கஷ்டங்களை அனுபவித்ததையும் மறந்துவிடு. வாழ்வதற்காகவா வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறேன். என் குழந்தையே, வாழ தகுதி இல்லாத நபர் என்று முடிவு எடுத்தது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுப்பேன். புதிய கணக்கை தொடங்கு. வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுகிறாய். இது தவறு குழந்தையே. இது பாவமோ? நான் துரோகம் செய்து விட்டோனோ? மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி நான் தவறுகளில் எதிலும் ஈடுபடவில்லை. அதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்புகிறாய். இந்த புலம்பலை நான் கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக பாதுகாப்பேன் என்று உணர்ந்து கொள்வாயாக.
உனது எந்த செயலும் தப்பானது இல்லை என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தியோ கொள்ள வேண்டாம். நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள். உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு ஒரு முக்கிய காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகிறது. நீ இந்த தயக்கங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உனது வாழ்க்கையை பயணத்தை தொடங்கு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்சி நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அது முடிவுக்கு வர இன்னும் சில காலம் காத்து கொண்டிருக்க வேண்டும் குழந்தையே. அதனால்தான் பொறுமையை கையாள வேண்டும் என்று உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். உன்னை அதில் இருந்து விடுவிப்பது என்பது என்னை நானே விடுவிப்பது போன்று. இதை நீ புரிந்து கொள். என்னுள் ஆழமாக நம்பிக்கை கொள்பவர்களுக்கு ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலியானவர்கள். நல்லவர் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை. உன் அப்பாவை உண்மையாக நம்பு, நான் பார்த்து கொள்கிறேன். உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது குழந்தையே. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே, எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைப்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடவே மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன் குழந்தையே. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வி இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தந்து நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து எடை போடாதே குழந்தையே. என்னால் இது முடியுமா என்று அச்சம் கொள்ளாதே. உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுகள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி வேண்டியோ வெறுத்தோ தீவிர வட்டம் விடுகிறது. அதுவே நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர சிந்தனையோடு யோசித்து நினைத்து கொண்டும் இரு. நீ நினைத்தது விரைவில் நடைபெற வேண்டுமானால் தோல்விக்கு முடங்கி அஞ்சி கிடப்பது வாழ்க்கையில் நிம்மதியை தராது.
தோற்றாலும் கவலை இல்லை, ஆனால் அது என்னால் முடியும் என்று நினைத்து தைரியமாக நின்று போராடி ஜெயித்துப்பார். அது உனக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி கொடுக்கின்றது என்று. அந்த மகிழ்ச்சியானது உயிரினும் மேலானதாக இருக்கும். என் குழந்தையே, நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் என்றும் உமக்கு உண்டு. நீ பேரும் புகழும் பெற்று நல்வாழ்வு வாழப் போகின்றாய். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.